Friends, welcome to channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2024ல் நான் சேமிக்கிற சில சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இன்றைக்கான money saving tips and tricks இல்லத்தரசிகள் கம்பல்சரி இதை பாருங்கள். உங்களுக்கும் ஒரு சில ஐடியாஸ் கிடைக்கும். இதுலேருந்து உங்களுக்கும் ஏதாச்சும் டிப் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்டோரி கேட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுமே டெய்லி சம்பாரிச்சாதான் அவங்க வந்து சாப்பிட முடியும், அந்த சுச்சுவேஷனில் இருக்காங்க. அதில் ஒரு ஃப்ரெண்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக அவர் சம்பாதிக்கிறதுல பாதி எடுத்து வச்சுட்டு பாதி சேவிங்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாரு. இன்னொரு ஃப்ரெண்ட் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லியும் அவர் சம்பாதிக்கிறத டெய்லியும் செலவு பண்ணிடுறாரு. ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க ரெண்டு பேருக்குமே வேலை கிடையாது, வீட்டில் தான் இருக்காங்க. அப்போ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட கொஞ்சம் சேவிங்ஸ் இருக்குது அவங்க சாப்பிட்றதுக்காக. ஆனால் இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை. அப்போது காசு இல்லை இல்லை, அந்த ஃப்ரெண்டு வந்து இவர்கிட்ட ஒரு 10 ரூபா குடுடா, இன்னைக்கு எதுவுமே நான் சாப்பிடல அப்படின்னு கேட்குறாரு. அந்த ஃப்ரெண்டும் காசை கொடுத்துட்டு ரெண்டு பேரும் ஒன்றா போய் சாப்பிட்றாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, பாருடா, இன்னைக்கு சேமிச்சாதான் நம்ம அட்லீஸ்ட் நாளைக்காச்சு சாப்பிட முடியும். நம்ம அந்த சுச்சுவேஷனில் இருக்கும்போது நம்ம டெய்லி வர காசை டெய்லி செலவு பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்றதுக்கு வழி இல்லாத போதும் நம்ம சாப்பிடாம தான் இருக்கணும். நம்ம சேவாச்சு பண்ணி வச்சா, நம்ம சேர்த்து வச்சாலாச்சு அந்த காசு நமக்கு சாப்பிடவாச்சு உதவும்டா. இனியிலேருந்து நம்ம ரெண்டு பேரும் உழைக்கிறதுலேருந்து பாதி காசை எடுத்து வச்சுட்டு பாதி காசை நம்ம சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஃப்ரெண்டு, நீ சொல்கிறதும் கரெக்டாக தானடா இருக்குது, இனிமேல் நம்ம சம்பாதிச்சதை வந்து பாதி எடுத்து வச்சுட்டு பாதி வந்து செலவு பண்ணி சாப்பிட்றதுக்காக வச்சுக்கலாம், நமக்கு வேலை இல்லாத டைம்ல அந்த காசு நமக்கு உதவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் அதே மாதிரி தான் உங்களுக்கு வர சேலரியிலேருந்து பாதி செலவு பண்ணால் கூட பாதி எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் பசங்களுக்கு உங்கள் ஃப்யூச்சருக்கு யூஸ் ஆகும் அந்த அமௌண்ட்டு. அவங்கள படிப்புக்கு அவங்க ஃப்யூச்சருக்கு தேவைப்படுற அமௌண்ட்டாக கூட இருக்கலாம் அது. இல்லை நமக்கே தேவைப்படுற அமௌண்ட்டாக இருக்கலாம். இல்லை நமக்கு ஒரு வீடு வேணும் பின்னாடி அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த அமௌண்ட்டை இனியிலேருந்து இந்த செகண்ட்லேருந்து சேர்த்து வைக்க ஆரம்பிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Money saving tips and tricks தான் இன்னைக்கு. இல்லத்தரசிகள் கண்டிப்பாக பாருங்கள், எதுலலாம் இருந்து எதெல்லாம் மிச்சம் பண்ணி நம்ம வந்து அமௌண்ட்டாக சேமிக்கலாம் அப்படின்னு. இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கிச்சனில் எப்போவுமே டாப் ஷெல்ஃபில் வச்சுருப்பேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிச்சனில் காய்கறிக்கன்ட்டு அதுக்கப்புறம் கிராசரி மளிகை சாமான்கன்ட்டு ஒரு அமௌண்ட் வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து நம்ம வாங்கி மிச்சம் ஆகிற காசெல்லாம் நான் இப்படி தான் போட்டு வச்சுப்பேன். இந்த அமௌண்ட்டை மந்த் லாஸ்ட்டாக எடுத்து வச்சுப்பேன். நான் ஒரு ஒரு வாட்டியும் நான் ஏதாச்சும் வீடியோஸ் போடும்போது நான் என்ன பண்ணிட்டு இருக்கேனோ அதெல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். இதை நான் பண்ணுற முக்கியமான ஒரு விஷயம்.
ஒரு ஒரு ரூபாவும் நான் வந்து இப்போ போயிட்டு வந்தேன் மளிகை சாமானுக்கு ஒரு 20 ரூபாய் தான் செலவாகுது அப்படின்னா மிச்ச அமௌண்ட்டு சில்லறை இது எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுட்டு இருப்பேன். மந்த் லாஸ்ட் வரையும் இந்த டப்பாவில் தான் கிச்சன்லேயே தான் இருக்கும். நான் இதுலேயே தான் சேமிச்சுட்டு இருப்பேன். எப்படியெல்லாம் நம்ம இதை சேமிக்கலான்றதையும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு டிப்பு பார்த்தீங்கன்னா கிச்சனில் நம்ம துணி துவைக்கிற லிக்விட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா. உங்களுக்கு ஃப்ரண்ட் லோடு இருக்கலாம், டாப் லோடு இருக்கலாம், இந்த மாதிரி மிஷின்ஸ் இருக்குது, வாஷிங் மிஷின்ஸ் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் அதிக செலவாகும். இப்போ வந்து ஏரியல் வாங்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு 400 சில்லற ரூபாய் ஆகிடும். சர்ஃபெக்சல் வாங்கினீங்கன்னா 400 ரூபாய் அப்படி ஆகும். இதுவே அந்த ரெண்டு பிராண்டும் நமக்கு ரேட்டு கொஞ்சம் அதிகம். ஆனால் ஹென்கோ இருக்குங்கள, ஹென்கோ இந்த பிராண்டு வந்து கொஞ்சம் ரேட்டு வந்து ரொம்ப கம்மி, 200 சம்திங் தான். இந்த மாதிரி நம்ம அதே 2 லிட்டர்ஸ் பேக்கெட் தான் இதுவும் அதே 2 லிட்டர் தான். ஏரியலும் அதே 2 லிட்டர் பேக்கெட் தான் என்கிட்ட இருக்கிறது. ஆனால் இது காலி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து 2 லிட்டர் வாங்குறது இல்லை ஏரியல்ல. அதுக்கப்பட்டெல்லாம் வந்து ஹென்கோல விலையும் கம்மியாக இருக்குது, அதனால் நான் வந்து ஹென்கோ வாங்கிட்டு இருக்கேன். ஆனால் போடுற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபாய் அப்படின்றது ஏரியலுக்கு சர்ஃபெக்சலுக்கும் அந்த அமௌண்ட்லேருந்து 200 சில்லற ரூபாய் ஹென்கோக்கு ஆகுது அப்படின்னா மிச்ச அமௌண்ட்டை நான் எடுத்து வச்சுப்பேன். இந்த மாதிரி நம்ம சேமித்தோம் அப்படின்னா நமக்கு அமௌண்ட்டும் நிறைய ஆகும். இது லிக்விடு. இப்போ பொடி வாங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் பேக்கெட்ஸ் வாங்குறீங்க, மஞ்சத்தூள் மிளகாத்தூள் இந்த மாதிரி பேக்கெட் வாங்குறத விட்டுட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்லேயே அரைச்சி வச்சுக்கிட்டா நமக்கு அந்த காசெல்லாம் மிச்சம். அமௌண்ட்டை நீங்கள் வந்து சேவிங்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கான அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆயில். ஆயில் பார்த்தீங்கன்னா நம்ம ரிஃபைண்ட் ஆயில், பாம் ஆயில் வந்து ரேஷனில் கொடுத்துருவாங்க. கடலை எண்ணெய் 1 லிட்டர் வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரே ஆயில் யூஸ் பண்ண மாட்டோம், நம்ம மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுறோம். இப்போ பாம் ஆயில்னா அப்படியே யூஸ் பண்ண முடியாது. அதை யூஸ் பண்ண உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் வந்து அதில் புளியில் கொஞ்சம் உப்பை வச்சு அதை ஃபுல்லாக நசுக்கி ஆயில் நல்லா வேகினக்கப்புறம் அதுக்குள்ளே போட்டு கொஞ்சம் இஞ்சியும் போட்டு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம் பாம் ஆயிலை. ரிஃபைண்ட் ஆயில் 1 லிட்டர் வாங்கலாம், ஏதாச்சும் ஒரு சன்ஃப்ளவர் ஆயிலோ ஏதோ. அதுக்கப்புறம் கடலை எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 1 லிட்டர் இருக்குது அப்படின்னா மொத்தம் 3 லிட்டர். 3 லிட்டர் ஆயில் ஒரு மாதத்துக்குன்றது ரொம்ப தாராளம். இது 1 லிட்டர், இது 1 லிட்டர், இது 1 லிட்டர், 3 லிட்டருன்றது தாராளம். நமக்கு 3 லிட்டர் ஆயிருக்காது ஒரு மாதத்துக்கு. 2 லிட்டர், 2.5 லிட்டர் இந்த மாதிரி தான் ஆயிருக்கும். இதெல்லாம் எக்ஸ்ட்ரா. அப்போ அடுத்த மாதத்துக்கு சேர்த்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரேஷன்லேயும் கொடுத்துருவாங்க, எப்படியும் ரிஃபைண்ட் ஆயிலும் நம்ம வாங்கிடுவோம், கடலை எண்ணெயும் 1 லிட்டர் வாங்குறோம் அப்படின்னா நம்ம எதை எதை எப்பப்போ வாங்குறோம். இப்போ கடலை எண்ணெய் வாங்குறீங்கன்னா 1 லிட்டர் லிட்டர் கணக்கில் போகாமல் ஒரு பல்காக ஒரு மூட்டை வாங்கி செக்கில் ஆட்டி வச்சுக்கலாம். அப்போ நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரிஃபைண்ட் ஆயில் பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் நம்ம வாங்கிடுவோம், எதுக்காச்சும் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிடுவோம் ரிஃபைண்ட் ஆயில். அது 1 லிட்டர் வாங்கினாலே போதும். பாம் ஆயிலும் மாதம் மாதம் வந்து ரேஷனில் தராங்க. அதை வாங்கி யூஸ் பண்ணி அதை என்ன பண்ணணுமோ அதை ஆயிலை பண்ணி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஆயிலும் அதிகமாக தேவைப்படாது. நம்ம வந்து ஆயில் எந்த ஆயிலை எவ்வளோ யூஸ் பண்ணணும் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஒரு மீன் குழம்புக்கு அப்படிங்கும்போது ஆயில் அதிகமாக ஊற்றுவோம். இதே ஒரு பருப்பு குழம்புன்றப்போ ஆயில் கம்மியாக ஊற்றுவோம். இப்போது நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி, ரொம்ப எண்ணெய் ஊற்றி அதில் வந்து வடை போடுறது வேற, மீன் வறுக்கிறது வேற. லைட்டாக ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன்லேயே வறுத்துடலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்க ஆயிலுன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த மாதிரி நம்ம செலவு பண்ணும்போது அதுலேருந்து மிச்சமாகிற காசு, ஏன்னா பாம் ஆயிலுக்கு நம்ம இப்போ கடைக்கு போய் வாங்க போகிறது இல்லை, ரேஷனில் வாங்குகிறோம். இப்போ கடையில் வாங்கினா அதுவே ஒரு 90 ருபீஸ் மேலே சொல்லிடுவாங்க. அந்த 90 ருபீஸ்க்கு நம்ம ரேஷனில் வாங்கிக்கலாம் இல்லையா? அந்த மிச்சம் ஆகிற ஒரு 40 ருபீஸ் 20 ருபீஸ் அமௌண்ட்டை வந்து அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய அமௌண்ட்டாக சேர்ந்துரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பால் கவர், முடி, ரேஷன் பற்றி கேட்குறீங்க. பால் கவர் பார்த்தீங்கன்னா அந்த வெயிட் கிராம் கணக்கு நான் காட்டுறேன் எதில் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. ஒரு பக்கெட் வச்சுருக்கேன் நான் பால் கவருக்குன்ட்டு தனியாக. ஏன்னா ஸ்மெல்லு வரும், நான் வெளியே தான் வச்சுருக்கேன், இதை வீட்டுக்குள்ளே வச்சுருக்க மாட்டேன். வெளியே வந்து கவர் ஒன்றுமே இல்லாமல் வச்சா வந்து கவர்லாம் எங்கேயாச்சும் தொலைஞ்சிரும் இல்லையா? அதுக்காக இந்த மாதிரி ஒரு பக்கெட் வச்சுருக்கேன். இந்த பக்கெட்டுக்குள்ளே இந்த மாதிரி கவர் போட்டு வச்சுருவேன். க்ளோஸ் பண்ணி கவர் வச்சு க்ளோஸ் பண்ணிடுவேன். ஏன்னு கேட்டிங்க, நிறைய எறும்பு இருக்கும், கொஞ்சம் நமக்கு ஸ்மெல்லெல்லாம் வரும். அதனால் அதை வந்து வெளியே வச்சுட்டு பக்கெட் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடுவேன். எப்போல்லாம் பால் கவர் யூஸ் பண்ணுறேனோ அதுக்குள்ளே போயிட்டு கவரை போட்டு ஃபுல்லாக வச்சுப்பேன். அந்த ஃபுல்லானதும் நான் எடுத்துட்டு ஊரில் வருவாங்க இல்லையா, அவங்க வந்து வாங்கிப்பாங்க. அது வந்து வெயிட்டு கணக்கு, இவ்வளோ வெயிட்னா இவ்வளோ காசு கொடுப்பாங்க. நம்ம வந்து அது சொல்ல முடியாது எவ்வளோ அப்படின்ட்டு. இந்த வாட்டி அந்த அண்ணா கொடுக்குற பில்லை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். வரும் அப்படின்றதால அப்பப்போ வந்து மந்த்லி மந்த்லி நம்ம போட்டு காசாக வாங்கிக்கலாம். முடி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் சிக்க முடியும். ஊரில் போகிறவங்க வந்து கேட்பாங்க. கேட்கும்போது வந்து இத்தனை கிராமுக்கு இத்தனை இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு 30 ரூபா வந்த டைமும் இருக்குது, 10 ரூபா வந்த டைமும் இருக்குது, 110 ரூபா வந்த டைமும் இருக்குது. ஒரு ஒரு மாதம் எப்படி ஒரு 4 மாதம் கழிச்சு முடியெல்லாம் ரொம்ப அதிகமாக சேராது இல்லையா? அதனால் கவர்னாலும் நிறைய இப்போ பால் பேக்கெட் யூஸ் பண்ணுறோம், அதனால சேருது. முடி வந்து சிக்கு முடி ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால நமக்கு எப்பப்போ அப்படின்றது நானும் அம்மாவும் சேர்த்து வச்சுட்டே இருப்போம். அப்போ அந்த டைமில் வந்து எவ்வளோ வருதோ அந்த அமௌண்ட்டு தான். ரேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 100 ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு ரேஷன் வாங்குகிறோம். பருப்பு வாங்க மாட்டோம், சர்க்கரை, ஆயில் இந்த 2 தான் வாங்குவோம். இந்த 2 வாங்கும்போது 100 ரூபாய் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அதுக்கு 50 ரூபாய் செலவாகுது, மிச்சம் 50 ரூபாய் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த 50 ரூபான்றது எனக்கு லாபம். 50 ரூபாய் செலவாயிருக்கு, 50 ரூபாய் எனக்கு கிடைக்குது. அரிசி போடுவாங்க இல்லையா, அந்த அரிசியை என்ன பண்ணுவேன் அப்படின்னா அந்த அண்ணா கிட்ட சொல்லிடுவேன், அண்ணா எனக்கு இந்த மாதம் அரிசி வேணாண்ணா அப்படின்னு சொல்லிடுவேன். அந்த அண்ணா என்ன பண்ணுவாங்க, சரிம்மா 10 ரூபாய் வச்சிருக்கியா சேஞ்சு அப்படின்னு கேட்பாங்க. இருக்குண்ணா அப்படின்னா 10 ரூபாய் அந்த அண்ணா வாங்கிட்டு 100 ரூபாய் பேப்பர் என்கிட்ட கொடுத்துருவாங்க. அப்போ அந்த 100 ரூபான்றது எனக்கு லாபம் தான். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நான் சேமித்து வச்சுப்பேன், உண்டியல்லையும் போட்டுருவேன். இந்த மாதிரி தான் நான் வந்து இந்த 3 விஷயத்தையும் பண்ணுறேன். பால் கவராக இருந்தாலும் சரி, முடியாக இருந்தாலும் சரி, ரேஷனில் சேவ் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். பிளாஸ்டிக் பார்த்தீங்கன்னா இதுவும் அப்படி தான். இந்த நாலுத்தையும் சேர்த்து கூட போட்டு காசு வாங்கிப்பேன். பிளாஸ்டிக்கும் அதே மாதிரி நம்ம எவ்வளோ போடுறோமோ, பிளாஸ்டிக்கு, அட்டை, வேறு மாதிரி ஒரு சில கவர்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து போட்டால் அதுக்கும் நமக்கு அமௌண்ட்டாக கிடைக்கும். அப்படியே நம்ம சேர்த்து வைக்கலாம். பார்த்தீங்கன்னா ஜாப், இல்லத்தரசிகள் வந்து வேலைக்கு போகல அப்படின்னு நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் இருக்கிற ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுட்டே இருங்க. ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஏதாச்சும் ஒன்று, இல்லை தையல் பண்ணுறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னாலும் செய்யுங்க. இல்லை கொக்கி வைக்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னாலும் தையல தைப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கொக்கி வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க வேலையும் பார்த்துட்டு கொக்கியும் வைக்க மாட்டாங்க, அவங்க ஆள் தேடிட்டு தான் இருப்பாங்க. நீங்கள் போயிட்டு நான் கொக்கி வச்சு தரேன், நீங்கள் மாதம் எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு கேட்டு நீங்கள் அந்த வேலை கூட பார்க்கலாம். எதுவுமே தெரில எனக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட இந்த மாதிரி ஏதாச்சும், இல்லை வீட்டில் ஆரி ஒர்க் தெரியும் அந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேலை பாருங்க. இல்லை வேற யாருக்காச்சும் பேச்சுலர்ஸ் பக்கத்தில் இருக்காங்க, நம்ம வீட்டிலேருந்து சமைச்சு தரோம் அப்படின்னாலும், இல்லை மாவு பேக்கெட் உங்களால் போட முடியும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நைட் டைமில் கூட மாவு பேக்கெட் தேவைப்படும், ஆனால் கடையிலலாம் இருக்காது, உங்கள் வீட்டுக்கு வந்து கூட வாங்கிப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்க. இதுவும் முடியல அப்படின்னா நீங்கள் வீட்டை பார்த்துக்கிறதே பெரிய வேலை தான். நீங்கள் வந்து வேலைக்கு போய் சம்பாதிக்கணும்னு கிடையாது. நம்ம வீட்டில் ஒரு ஒரு ரூபாவும் சேமிப்போம் பார்த்தீங்களா? இந்த கிச்சன்லேருந்து அரிசியிலேருந்து சேமிக்கிறது, லிக்விட்ஸ்லேருந்து சேமிக்கிறது, பொடி வகை வந்து வெளியே போய் பேக்கெட்ஸை வாங்கினா விலை அதிகம். ஆனால் நீங்களே அரைச்சி செய்கிறீங்க, அதுலேருந்து காசை மிச்சப்படுத்துறீங்க. ஆயில்லாம் பார்த்து சமைச்சு அதுலேயும் காசு மிச்சப்படுத்துறீங்க. இந்த மாதிரி கவரு, பால் கவரு, முடி ரேஷனுக்கு போய் நம்ம வாங்கி அதுலேயும் காசு மிச்சப்படுத்துகிறோம். இந்த மாதிரி ஒரு ஒரு நுணுக்கமான விஷயத்தையும் பார்த்து பார்த்து மிச்சப்படுத்துறீங்க இல்லையா, அதுவே ஒரு பெரிய வேலை தான் உங்களுக்கு. அதை நீங்கள் பார்த்து செஞ்சீங்கனாலே உங்களால் நிறைய சேவ் பண்ண முடியும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாசத்துலேருந்து ஒரு ரூபா கூட எங்கே போகுதுன்னு உங்கள் கணக்குக்கு தெரியாமல் இருக்காது. நீங்கள் கணக்கு போட்டு வச்சீங்க அப்படின்னா ஒரு ரூபா கூட எங்கே செலவாயிருக்குன்னு உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இந்த வருஷத்தோட டைரி வந்து எனக்கு நேற்று தான் என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்டு கொடுத்தாங்கன்னு கொடுத்தாங்க. நான் நேற்று இல்லை முன்னா நேற்று அப்பயே வந்து நான் எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சுட்டேன். எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும், என்ன ஏது அப்படின்றத ஜான்வரி 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி வரையும் எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்றதையும், இன்னைக்கு எவ்வளோ காலையில் 4ஆம் தேதி காலையில் எனக்கு எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்றதையும் நான் ஒரு ஒரு சின்ன ஒரு ரூபாவாக இருந்தாலும் சரி, 2 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாலும் சரி, அதை கண்டிப்பாக எழுதி வச்சுருப்பேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ சேவ் பண்ண முடிஞ்சதுன்னு உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஹோம்மேட் ஃபுட்ஸு. இது ஏன் ஹோம்மேட் ஃபுட்டு அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சாவது டிப்பு முக்கியமான டிப்பு. நான் வந்து என் பையனுக்கு வந்து ப்ரௌனி பிடிக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ரௌனி. எப்படின்னா கடையில் போய் வாங்கிக்க மாட்டேன். இப்போ நம்ம வீட்டு பக்கத்துலேயே வந்து ஒரு சின்ன பொண்ணு தான், காலேஜ்லாம் முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு இப்போ 23 வயசு ஆகுது தங்கச்சி. அவள் வந்து அவளுக்கு வந்து கேக்ஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, அவள் செஞ்சுட்டு இருக்கா. அவள் வந்து இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணுறா. அவகிட்ட யாரும் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து கேக் ஆர்டர்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க.
நான் வந்து அவகிட்ட சொல்லுவேன், நீ ட்ரை பண்ணு, உன்னால் முடியும், நீ வந்து வீட்டுக்கு முன்னாடியே போர்டு வச்சுக்கோ ஹோம்மேட் கேக்ஸு அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவகிட்ட யாரும் இப்போ கொடுக்க மாட்டாங்க இல்லையா? அதனால வந்து நான் வந்து எப்பயாச்சும் ப்ரௌனி சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா என் பையனுக்காக கேட்டான் அப்படின்னா எப்பயாச்சும் கேட்பேன். இப்போ கடையில் நம்ம போய் வாங்குறது வந்து ஒரு 10 ரூபா அப்படின்னா அந்த குழந்தை வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா, அவகிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவள் 5 ரூபாய்க்கு தருவா. அந்த மாதிரி புரியுதுங்களா? இப்போ ஒரு ஹோல் வீட் பிரெட் வேணும் அப்படின்னா நம்ம கடையில் போயிட்டு வாங்கணும் அப்படின்னா ஒரு 55 ரூபாயிலேருந்து 60 ரூபாய் சொல்லுவாங்க. இதுவே அந்த ஹோல் வீட் பிரெட் வந்து நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கா, இல்லை ஹோம் மேடு ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னீங்கன்னா அவங்க கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நமக்கு 30 ரூபாய்க்கே தருவாங்க. ஏன்னா அவங்க ஸ்டார்டிங், அவங்களுக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும், நமக்கு வந்திருக்கு அப்படின்னு மோட்டிவேஷனாக அவங்க ஸ்டார்ட் பண்ணி அவங்களும் செய்வாங்க. நமக்கும் வந்து கொஞ்சம் இருக்கும், நமக்கும் பணம் மிச்சம், நம்மளுக்காக ஒருத்தங்க ஆர்டர் கொடுத்துருக்காங்களேன்னு சந்தோஷப்படுவாங்க. நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயத்த பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நமக்கும் கேக் செய்ய தெரியுது அப்படின்னா, ஆனால் பயந்துட்டே வந்து நம்ம நிறைய பேர் செய்ய மாட்டோம். நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன போர்டாச்சும் வச்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்க, இல்லை நீங்கள் வந்து பொடியெல்லாம் அரைச்சி செய்வீங்க அப்படின்னாலும் ஹோம்மேடு பொடி வகைன்னு கூட வச்சுக்கிட்டு நீங்கள் போர்டு, ஒரு சின்ன போர்டு வச்சுட்றீங்க, இல்லை ஒரு ஸ்லேட்டில் எழுதி வீட்டுக்கு கேட்டுக்கு முன்னாடி வச்சுருங்க. தேவை இருக்கிறவங்க வந்து கேட்கும்போது நீங்கள் ஒரு நாள் டைம் கேளுங்க, செஞ்சு கொடுங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கனாலே உங்களுக்கு நிறைய வந்து கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. உங்களுக்கும் நிறைய பேர் தெரிய வருவாங்க. அவங்கள மூலயமா நிறைய பேருக்கு சொல்லுவாங்க, உங்களது ஒரு வாட்டி நல்லா இருக்கு அப்படின்னு தெரியும் போது வந்து வீட்டில இருந்தே நம்ம எதுவுமே சம்பாதிக்கலையே அப்படின்றது ஒரு கவலையே இருக்காது. நீங்களும் ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க, உங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும். அவங்க உங்ககிட்ட இருந்து ஒரு ரூபாய் கம்மியாக கிடைச்சாலும் அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் போக போக வந்து நீங்கள் என்ன ரேட்டுக்கு சொல்கிறீங்களோ அவங்க அதை தான் வாங்கிப்பாங்க. ஏன்னா உங்ககிட்ட பிடிச்சிருக்கும் அவங்களுக்கு, நெக்ஸ்ட் டைம்லேருந்து உங்ககிட்ட தான் வாங்கணும்னு தோணும். உங்கள் வீட்லேயும் யாராச்சும் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னா அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். உங்கள் ஒய்ஃபோ இல்லை உங்கள் பசங்களுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு எதுலேயோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் என்கரேஜ் பண்ணிங்கனாலே அதுவே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம மாரல் சப்போர்ட் தேவை. ஒருத்தங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கே நமக்கு பெரிய மனசு வேணும். இந்த 5 டிப்ஸுமே நான் ஃபாலோ பண்ணுற டிப்ஸ் தான். இப்போ ஹோம்மேடில் ஏதாச்சும் எனக்கு வேணும், ப்ரெட்டு வேணும், ரோஸ்ட் பண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னும் போது நான் கடையில் வாங்க மாட்டேன். மோஸ்ட்டாக வந்து அந்த குழந்தைகிட்ட சொன்னாலே அவள் செஞ்சு கொடுத்தவா நான் காசு கொடுத்துருவேன். இதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற டிப்ஸு உங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதிரி நீங்களும் சேமிச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக நம்மளால் நிறைய அமௌண்ட் சேமிக்க முடியும். நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களால் எதுலெல்லாம் மிச்சப்படுத்தி நீங்களே செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுலெல்லாம் மிச்சப்படுத்தி நீங்களே வந்து செஞ்சுக்கோங்க. ஒரு மிஷின் வச்சுருக்கோங்க, அதிகமாக கையில் துவைக்க மாட்டீங்க. துவைச்சாலும் நமக்கு வந்து அந்த துணி சோப் தேவைப்படுது அப்படின்னா 2 துணி சோப் வாங்கிக்கோங்க. அதுவும் 10 ரூபாய் துணி சோப்பாக வாங்கிக்கோங்க.
அதுவே நமக்கு ஒரு மாதம் ஃபுல்லாக வரும். நீங்கள் பார்த்து எதில் செலவு பண்ணுறீங்க அப்படின்றத பார்த்து செலவு பண்ணிக்கோங்க. எதில் மிச்சம் பண்ண முடியுமோ அதில் மிச்சம் பண்ணி பணத்தை சேமிச்சுக்கோங்க. இந்த 5 டிப்ஸுமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.